ஓம் சாந்தி. எல்லாரும் பாபா நினைவுல குஷி குஷியா இருக்கீங்களா? நம்ம கூட ஸ்ரீதேவி சிஸ்டர் இருக்காங்க. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முரளி படிக்கலாம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். ரொம்ப நன்றி இந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு. படிக்கலாம் சிஸ்டர்.
ஓகே. காலை முரளி 9/12/2024. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, விநாசத்திற்கு முன்பாகவே அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். தாரணை செய்து பிறருக்கு புரிய வைத்தீர்கள் என்றால் உயர் பதவி கிடைக்கும். இன்னைக்கு பாபா சொல்றாங்க, விநாசத்துக்கு முன்பாவே எல்லாருக்குமே தந்தையினுடைய ஒரிஜினல் அறிமுகத்தை கொடுத்துடணும். நம்ம ஒரு ஆத்மானும் தந்தை பரமாத்மாவும், இந்த உயிருக்கு தந்தை தான் அவரு, அவரை தான் சிவன், அல்லாஹ், பரம்பிதா, பரமாத்மான்னு எல்லா மதத்துக்காரங்க சொல்றாங்க. காட் is one அப்படின்ற நாலேஜை நம்ம இந்த விநாசத்துக்குள்ள, இந்த உலக அழியறதுக்குள்ள, எல்லா ஆத்மாக்களுக்கும் மேல போறதுக்குள்ளேயே சொல்லிடணும். நம்ம தாரணை செஞ்சு பிறருக்கு புரிய வச்சோம் அப்படின்னா உயர் பதவி கிடைக்கும். நம்ம வந்து பாபா சொல்றதை வந்து நடைமுறை வாழ்க்கையில அப்ளை பண்ணிட்டு அந்த இதை சொன்னோம் அப்படின்னா அதுக்கு சக்தி இருக்குது. அப்ப நம்மளுக்கு உயர்ந்த பதவி வந்து சக்தி யுகத்துல கிடைக்கும். இப்ப நம்மளே ஒண்ணுமே செய்யாம மத்தவங்களுக்கு கிளி வந்து சொன்னதே சொல்லும் இல்லையா, அது மாதிரி சொல்லாம நம்ம தாரணை பண்ணிட்டு நம்ம அதன் சொரூபமா இருந்துட்டு சொல்லணும். அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொன்னா நம்ம அமைதியில இருந்துட்டு அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லணும், சக்தி கொடுக்கணும் எல்லாமே. அதுதான் பாபா சொல்றாரு, தாரணை செய்த பிறகு பிறருக்கு புரிய வைத்தீர்கள் என்றால் உயர் பதவி கிடைக்கும். டைட்டில் புரிஞ்சிருச்சா சிஸ்டர்?
புரிஞ்சுது சிஸ்டர்.
கேள்விக்கு போலாம்.
சரி.
ராஜயோகி மாணவிகள், ராஜயோகி மாணவர்களுக்கு தந்தையின் வழிகாட்டுதல், அதாவது கட்டளை என்ன? ராஜயோகி மாணவர்களுக்கு தந்தையின் வழிகாட்டுதல், அதாவது கட்டளை என்ன? பதில்: ஒரு தந்தையினுடையவராக ஆகிவிட்ட பிறகு மற்றவர் மீது மனதை ஈடுபடுத்தக்கூடாது என்பது உங்களுக்கான கட்டளையாகும். ராஜயோகிலாம் நம்மெல்லாம் என்ன, ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்துல மாணவரா இருக்கோம். நம்மெல்லாம் ராஜயோகிகள். நம்மளுடைய மாணவர், அதாவது காட்லி ஸ்டூடெண்டா இருக்கிறோம். இந்த பல்கலைக்கழகத்துல படிக்கிறோம்.
ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்துல உள்ள பல்கலைக்கழகத்துல படிக்கிற நம்மளுக்கு என்ன கட்டளை பாபா சொல்றாருன்னா, என் ஒருவன் நினைவுல இருக்கணும், மனதை வேற எங்கேயும் செலுத்தக்கூடாது, இதுதான் உங்களை நான் வந்து கொடுக்கக்கூடிய கட்டளை அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாயிண்ட் வந்து உறுதிமொழி எடுத்த பின் தூய்மையற்றவராக ஆகக்கூடாது. தந்தை மற்றும் ஆசிரியரின் நினைவு தானாகவே நிரந்தரமாகவே உருவாக்கி இருக்கும் அளவு சம்பூர்ண, அதாவது முழுமையான தூய்மையானவராகி விடுங்கள். பாபா சொல்றாங்க உறுதிமொழி எடுத்துடணும். இப்ப வந்து ராக்கி கட்டும்போது நம்ம ராக்கி கட்டும்போது உறுதிமொழி எடுக்கிறோம், அந்த மாதிரி எடுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி சொல்லியிருக்கோம் பாபாட்ட பக்தி மார்க்கத்துல, பாபா நீ வந்தேன்னா, இறைவா நீங்க வந்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்க கூட சரண்டர் ஆயிருவேன், உங்க கூட வந்துருவேன் அப்படின்லாம் நம்ம உறுதி கொடுத்துருக்கோம். இப்போ பாபா வந்துட்டாரு, உறுதிமொழி எடுத்த பின் தூய்மையற்றவராக ஆகக்கூடாது. நம்ம பிரம்மா குமாரிகள், பிரம்மகுமார் பிரம்மகுமாரினாலே பாபாவோட குழந்தைகள். பரம பவித்திரமா பாபாக்கு ஈக்குவலா தூய்மையானவரா ஆகணும். நம்ம உறுதிமொழி எடுத்த பிறகு நம்ம மாறக்கூடாதுன்னு பாபா சொல்றாங்க. தந்தை மற்றும் ஆசிரியர் நினைவு தானாகவே நிரந்தரமாகவே உருவாக்கி இருக்கும் அளவுக்கு தந்தை மற்றும் ஆசிரியர், தந்தைனா அப்பா, அப்பா சிவா வந்து சிவாவோட சொத்து ஃபுல்லா எனக்கு தான். அவருடைய அன்பு, அமைதி, தூய்மை, ஞானம், அவர் தரக்கூடிய ஆஸ்தி, அந்த எல்லாமே எனக்குரியது. அப்பான்னும் போது அவரோட சொத்து என்னது அது வந்து நம்மளுக்கு தெரியணும். மற்றும் ஆசிரியரின் நினைவு. ஆசிரியர்னா என்ன செய்வோம், நம்ம லௌகிக ஆசிரியர் வந்து தினம் ஸ்கூலுக்கு போவோம், அப்ப தினம் வந்து அவங்க சொல்றதை கேட்போம், அதே மாதிரி ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவோம், டெஸ்ட் வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஆசிரியர் சொல்றதை கேட்டுட்டு அதே ஃபாலோ பண்ணி அந்த ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு, அதே மாதிரிதான் நம்ம சிவபாபா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, முரளி கொடுக்குறாரு, ட்ரில்லு கொடுக்குறாரு, ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, எல்லாத்துக்கும் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாரு நம்மளுக்கு இந்த முரளியில மூலியமா. அதன்படி செய்யணும். ஸோ நம்ம வந்து ஒரு ஆசிரியர் மாதிரி செய்யணும். அப்பா நம்ம செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருப்போம், அப்பா நம்ம வந்து ஆஸ்தி ஃபுல்லா நம்மளுக்குன்ற போதை இருக்கணும். ஆசிரியர் அப்படின்னும் போது நம்ம லௌகிக ஆசிரியருக்கே நம்ம பயந்து பயந்து செய்வோம் இல்லையா? அப்ப இங்க சுயம் பகவானே ஆசிரியரா இருக்கான்னு நானு ஆசிரியர் ஸ்வரூபத்தில் அவர் இருக்கிறதுனால அவரோட கட்டளையை நம்ம மீறாம நம்ம நடக்கணும். அர்ஜுனன் கூட அடிக்கடி என்ன சொல்லுவான்னா, நானு துரோணாச்சாரியோடைய மாணவன் அப்படின்னு சொல்லுவான். தன்னை வந்து அர்ஜுனன், நான் அர்ஜுனன் அப்படின்னு சொல்றதை விட நான் துரோணாச்சாரியானுடைய மாணவன் அப்படின்னு. அப்ப நம்ம சுயம் பகவானே எனக்கு ஆசிரியரா இருக்காருடா சொல்லுவாங்கல்ல, இப்போ நல்லா பேர், நீ எந்த காலேஜ்ல படிக்கிற? நான் அந்த காலேஜ்ல படிக்கிறேன், அந்த காலேஜ்ல படிச்சாலே நல்லா வருவ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலேஜுக்கே மதியம் இருக்கு. அப்ப அந்த ஆசிரியர்கிட்ட இங்க வந்து சுயம் பகவானே நம்மளுக்கு ஆசிரியர் இருக்கிறாரு. அப்ப வந்து நம்ம படிப்பு எப்பேற்பட்ட படிப்பு, எப்பேற்பட்ட ஆள் வந்து சொல்லித்தராருன்றத வந்து நம்ம நினைவுல வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவங்களுடைய நினைவு வந்து ஞாபகமா இருந்ததுன்னா நம்ம எல்லாமே கரெக்டா செய்வோம் இல்லையா சிஸ்டர்? பாபா எனக்கு அப்பான்னும் போது பிள்ளை வந்து வழி மாறி போகாது. அதே போல இறைவனே எனக்கு ஆசிரியா இருக்கிறான்ற போத நினைவு இருந்துச்சுன்னா அவரு சொல்றத கேட்போம் இல்லையா? நம்ம லௌகிக்க டீச்சர் ஹோம்ஒர்க் செய்யாட்டி போனா அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கே பயப்படுவோம். ஐயோ இன்னைக்கு இன்னும் டெஸ்ட்டுக்கு படிக்கல, ஹோம்ஒர்க் எதுவுமே எழுதிட்டு போல, அசைன்மெண்ட்டும் செய்யல இல்லையா? ஆனா இங்க சுயம் பகவான் நம்மளுக்கு ஆசிரியா வந்து நினைவு அவருடைய ஆசிரியர் பாகத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அப்பா சத்குரு, அப்பா ஆசிரியர் சத்குரு. ஸோ மூணு ரூபத்தையும் நம்ம வந்து அவரை நினைவு பண்ணணும். அந்த நினைவு எப்படி இருக்கணும்னா தானா நினைவு தானாகவே நிரந்தரமா இருக்கணும், நிரந்தரமா உருவாகி இருக்கும். அந்த அளவுக்கு சம்பூர்ண தூய்மையானவர் ஆகிவிடுங்கள். அப்ப வந்து தூய்மையில தான் ஆதாரமா இருக்குது. நம்ம மனசு வந்து தூய்மையா இருந்தது அப்படின்னா அப்பா சத்குரு, அப்பா ஆசிரியர் சத்குருன்றதை நல்லா ஞாபகமா வச்சிருப்போம். அடுத்து ஒரு தந்தையிடம் மட்டும் அன்பு வையுங்கள். ஒரே ஒரு தந்தையிட்ட மட்டும் அன்பு வைக்கணும். அவரே நினைவு செய்தீர்கள் என்றால் உள்ளுக்குள் உங்களுக்கு அதிகமாக சக்தி கிடைத்தபடி இருக்கும். அதாவது ஒரு தந்தையிடம் மட்டும்தான் அன்பு செலுத்தணும். ஏன்னா அவர்தான் சத்தியத்திலும் சத்தியமானவர், உண்மையிலும் உண்மையானவர், கள்ளம் கபடமற்றவர், அன்பின் கடல், அதாவது அன்லிமிட் அன்கண்டிஷனல் லவ் தரக்கூடியவர், சுயநலமற்றவர், எதையுமே எதிர்பார்க்காதவர், எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை. இங்க இருக்க மனிதர்கள்லாம் எப்பனாலும் எப்ப வேணா எப்படி வேணா எந்த நேரத்துல வேணா மாறக்கூடியவங்க, அழியக்கூடியவங்க இல்லையா? ஆனா சுயம் பகவான் எப்பயுமே அழியாத சதா ஒளியா இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்மீக தந்தையாவார். அந்த ஒரு தந்தையை நாம அன்பா நினைக்கணும். அவரோட நினைவிலே இருந்து அதிகமா இருந்தோம் அப்படின்னா சக்தி கிடைச்சுக்கிட்டே இருக்கும், கிடைத்தபடியே இருக்கும். ஓகேவா? நம்ம சக்தி வாங்கிட்டே இருக்கிறோம். இறைவான்ட்டு இருந்து சக்தி நமக்கு வருது. அப்படியே என் தலை மேல சிவபாபா ஒளியா இருக்கிறாரு. அப்படியே எனக்கு வந்து இப்ப அவரோட சக்தி என்னோட ஆத்மால விழுகுது. அப்படியே எல் ஷேப்ல நினைச்சுக்கோங்க. பூலோகத்துல இருக்க இல்லை எனக்கு எதிரில் இருக்க ஆத்மாக்கு எல்லாருக்கும் தூய்மையின் கிரணங்கள், சக்தியின் கிரணங்கள், ஞானத்தின் கிரணங்கள் போயிட்டே இருக்குது. நான் நிறையிறேன், நிறைஞ்ச மாத்திரமே மத்தவங்களுக்கும் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதை நம்ம நினைவு பண்ணணும். ஏன்னா நம்ம இந்நேரம் எப்ப பாரு நம்மளே நிறைஞ்சு நம்மளோட பாவத்தை அழிச்சிட்டு நம்மளுக்கு மட்டுமே செஞ்சுட்டு இருக்க கூடாது. ஏன்னா ரொம்ப டைம் வந்து நெருங்கிருச்சு, விநாசம் அங்கங்க ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஒரே நேரத்துல நம்ம வந்து சக்தி வாங்கவும் செய்யணும், கொடுக்கவும் செய்யணும். வாங்கும் நேரத்தில் கொடுக்கவும் செய்ய வேண்டும். நாம் நம்மளுடைய பாவங்களை அழிக்கும் நேரத்தில் மற்றவர்களின் பாவத்தை அழிக்கும் கடமை நம்மளுக்கு இருக்கிறது. பாபா நேத்துக்கான முரளியில வந்து கருணை சொரூபமா இருக்கணும், உங்களுக்கு கருணை இருக்கா, கருமாரி அம்மான்னு சொல்லி பாடுறாங்களே, கருணை இருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த கருணைனா எல்லா ஆத்மாக்களும் அழுக்கா இருக்கிறாங்க. நான் ஒரு நம்மளாலதான், நம்ம தேவ ஆத்மாக்கள் அத்தனை பேராலதான் சுயம் பகவானை உண்மையாவே நினைவு பண்ணி அவரோட நினைவுல இருந்து சக்தியில கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற நம்ம பாபாவோட நேரடியான குழந்தையான நம்ம இந்த கடமையை செய்யாம தவறிட்டோம்னா ரொம்ப வந்து கஷ்டம். அதனால நம்ம வந்து பொறுப்பை உணர்ந்து நம்ம எப்பேற்பட்டவங்க, தூய்மையின் பொறுப்பு இருக்கு, உலகத்தை நன்மை செய்யக்கூடிய பொறுப்பு இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம டபுள் லைட் ஃபரிஸ்தாவா இருந்து இந்த உலகத்துக்கு நன்மை செய்யணும், உலகத்துக்கு சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்மளும் சக்தி வாங்கிக்கிட்டு இருக்கணும். சைட் பை சைட் அதே நேரத்துல மற்ற ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுக்குற வேலை செய்யணும். அதை தான் நம்ம ரோட்ல நடந்து போனாலோ பைக்ல போனாலோ நான் ஒரு ஃபரிஸ்தா, நான் ஃபரிஸ்தாவா இருக்கிறேன், நான் பாக்குற அத்தனை ஆத்மாக்கள் என்னோட சௌராத்மா, எல்லாரும் நன்மை அடையட்டும், பாபாவோட அறிமுகம் கிடைக்கட்டும், அவங்க எல்லாருடைய பிரச்சனையும் தீரட்டும், அவங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், ஆதரவு கிடைக்கட்டும், இறை அன்பு கிடைக்கட்டும், சிவபாபாவின் அறிமுகம் கிடைக்கட்டும், ஞானம் புரியட்டும். ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து நம்ம மண்டையில நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த அதோட பலன் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளா உருவாக்கக்கூடியது. நல்ல ஸ்லோவா தான் ஆகும், ஆனா பயங்கர சக்தி வாய்ந்தது சிஸ்டர். ஆனா நெகட்டிவ் ஆகும்னா ரொம்ப ஃபாஸ்டா வந்து நெகட்டிவ்க்கு இருக்கும், ஆனா வந்து அழியக்கூடியது. அது இது இது நம்ம பாசிட்டிவ் வந்து மெல்ல வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் நம்மளுடைய வேலை. பாபா நம்மளை அதுக்காக தான் குழந்தையாக்கி இந்த ஞானத்தை சொல்லிட்டு இருக்காரு. நம்ம போன நேத்து முரளியிலேயே பாபா சொல்லியிருந்தாரு, நீங்க தான் வேறு பகுதி. ஸோ வேறா இருக்க நம்மளுக்கு தான் பாபா வந்து ஞானம்ன்ற தண்ணியை கொடுக்குறாரு. நம்ம தான் மாறணும், வேறு தான் மாறணும். இந்த உறிஞ்சி ஞானத்தை கொடுக்குறாரு, நம்ம உறிஞ்சிக்கிறது நம்மளுடைய கடமை. அதாவது நம்ம வாட்டுக்கு இருக்கக்கூடாது. அந்த தண்ணி ஊத்துறான்னா அந்த உள் வாங்கிக்கிட்டு நம்ம செழிப்பா நம்மளும் வளரணும். நம்ம இப்ப மேல இருக்கிற அதாவது சத்தியுகம் திரேதா கலியுக ஆத்மாக்கு அத்தனை பேர்த்தையும் நம்ம முன்னேற்ற, நம்ம தான் குலதெய்வம், மூதாதையர் ஆத்மா, பூர்வ ஜாத்மா, நம்ம தான் இருக்கிற வயசானவங்க. ஏன்னா முதலே வந்து பிறவி ஜென்மா எடுத்துட்டோம்ல, அதனால நம்மளுக்கு தான் எல்லா துக்கமும் வரும், எல்லா நோய் நொடி வரும், எல்லா மன கஷ்டம் வரும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு தான் பொறுத்துக்கிட்டு நம்ம வந்து கலியுகம் முடிய போகுது, சொர்க்கம் வரப்போகுதுன்றத உண்மைய புத்தியில வச்சுட்டு நம்மளுடைய உண்மையான இந்த கடமை என்னது, இறை ஞானத்தை படிக்கிறது, அதை மத்தவங்களுக்கு சொல்றது, அவங்க சக்திசாலியா நானும் சக்திசாலி ஆகணும், மத்தவங்க சக்திசாலி ஆக்குற சேவையை செய்கிறது தான். ஓகே சிஸ்டர், இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா?
நல்ல விளக்கமா சொன்னீங்க சிஸ்டர். ரொம்ப புரிஞ்சுது. இறைவனை பத்தி சொன்னீங்க. நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், டீச்சரா அவர் சொல்லி தரதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் எல்லாம் சொல்லி தந்திருக்கீங்க. அவர் தந்தையாவும் ஆசிரியராகவும் இருக்காரு, குருவாகவும் இருக்காரு.
மூணு ரூபத்திலையும் நம்ம நினைக்கணும்.
சத்குருவான்னு ஒரு இருக்கிறாரு. நம்ம நினைக்கணும்.
அந்த இது நிரந்தரமா இருந்ததா நம்ம தான் தூய்மையான ஆத்மாக்களா இருக்கிறோம்.
ஆமாங்க. ம். ஆ ஆமாங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர்.
ஆமா, நம்ம தூய்மையா இருக்க இருக்க ஆத்ம பலன் இருக்கும், ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். நம்ம ஆத்மான்றது சதா உணர்வோம். நம்ம வந்து தூய்மை இல்லாம வெளி விஷயங்களோட இன்ட்ராக்ட் அந்த மாதிரி வீணான வெளி விஷயம் அந்த மாதிரி இருந்தோம்னா எதுவுமே நம்மளால இதுல கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. பாபா சொல்றது எதுவுமே. ஸோ ஆத்மனால வந்து பாபா சொல்லுவார்ல, சிங்கத்தின் பால் தங்க பாத்திரத்தில், அதாவது தங்க புத்தியில் மட்டுமே உட்காரும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நல்ல மனது, அமைதியான அழுக்கற்ற அப்பழுக்கற்ற மனதிலதான் இறைவனோட ஞானமே தங்கும், அப்ப பதியும். அப்ப தூய்மைக்கும் ஆத்மாவின் பலத்துக்கும் தொடர்பு இருக்கு.
கண்டிப்பாங்க.
அடுத்து போலாமா? ஓம் சாந்தி.
போலாம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். பாபா நமஸ்காரம். பாபா good morning.
நமஸ்காரம் பாபா. Good morning.
தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த விளையாட்டு மிகவும் மகிழ்ச்சியானதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் சுகம் மற்றும் துக்கத்தின் நடிப்பு பதிவாகியுள்ளது. ஆகையால் அடித்துக்கொண்டு அழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம் என்பது புத்தியில் உள்ளது. நடந்து முடிந்ததை நினைத்து கவலைப்படக்கூடாது. இவ்வளவு நல்ல பாயிண்ட்ல. இது வந்து ஒரு விளையாட்டு போலதாங்க. நீ மகிழ்ச்சியும் இருக்கும் துக்கமும் இருக்கும், ஏற்கனவே உருவாக்கப்பட்டதுதான். அதனால நம்ம அடிச்சு கொண்டு அழுகக்கூடாது. இந்த விஷயமே தேவை கிடையாது. ஏற்கனவே உருவாக்கப்பட்டதுதான் நடந்துட்டு இருக்கு புத்தியில. நம்மளுக்கு இந்த கஷ்டம் நடக்கணும்னு ஏற்கனவே இருக்கு, அதான் நடந்துச்சு. அவங்க அப்படி துக்கம் கொடுக்கணும்னு பிளே டிராமா பாட்டுல இருக்குது. அதனால நம்ம கவலையா அந்த மாதிரி நடந்து முடிஞ்சதை நினைச்சு நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. பாபா சொல்லியிருக்கிறால ஒரு முறையில, போன செகண்ட் நடந்தது கூட நீ நினைக்காத, போன செகண்ட் உனக்கு ஒரு துக்கமா இருந்தது கூட நீ நினைக்காதன்னு ஒரு முறையில சொல்லிருக்காரு. ஏன்னா நான் பாபா வந்து நம்மளை கவலையற்ற மகாராஜாவா ஆக்குறதுக்கு தான் வந்திருக்கிறார். சத்தியுகத்துல நம்ம எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டோம். அந்த சன்ஸ்கார் வரணும்னா இங்க அந்த சன்ஸ்கார் கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த முரளி வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம அப்படி இல்லை, எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுறோம் இல்லையா? அந்த சன்ஸ்கார் வந்து இருக்குது. சத்தியுகத்துல கவலையற்ற மகாராஜாவா இருப்போம். அது வரணுன்றக்காக தான் பாபா வந்து எதுல நாடகன்றதை புரிஞ்சுக்கோ குழந்தை, விளையாட்டு குழந்தை, சுகமும் இருக்கும் துக்கமும் இருக்கும் குழந்தை, அடிச்சுக்கிட்டு அழுகாத, ஏற்கனவே நடந்தது ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காத, இதெல்லாம் நாடகத்தினுடைய டிராமாவோட சீக்கிரட்டை வந்து உன் புத்தியில வச்சுக்கோ. நடந்து முடிந்த விஷயத்தை பத்தி நினைச்சு கவலைப்படாத. நடந்து முடிஞ்சதுன்னா இவ்வளோ நாள் என்ன நடந்தது, எவ்வளவோ அவமானம், அசிங்கம், துக்கம், கவலை, வேதனை, இழப்பு, குழப்பம், மன நோய்கள் எவ்வளவோ நம்மளுக்கு இருந்திருக்கும். இந்த நொடி, இந்த பாபா சொல்லிட்டாரு, இந்த நொடியில நம்ம மறந்துடணும், கவலைப்படக்கூடாது. நடந்து முடிந்ததை நினைத்து கவலைப்படக்கூடாது. இந்த லைன் பாபா சொல்லிட்டா ஓகே பாபா நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் நினைச்சுக்கோங்க. உங்க மனசுல நினைச்சுக்கிட்டீங்களா? ஓகே, அடுத்து நம்ம ரெண்டாவது பாயிண்ட் போலாம். எது பொதுவான வகுப்பு? இது பொதுவான வகுப்பு இல்லை. இதில் கண்களை மூடி அமரக்கூடாது. ஆசிரியரை முன்னால் பார்க்க வேண்டும். கொட்டாவி முதலானவை விடக்கூடாது. கொட்டாவி தூக்கத்தின் அடையாளமாகும். இது வந்து பொதுவான வகுப்பு இல்லை, அதாவது நார்மலான லௌகிக்க படிப்பு மாதிரி கிடையாது. நீங்க வந்து கண்களை மூடி அமரணும்னு கிடையாது. எல்லா இதுலயுமே கண்களை மூடுங்க, கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வேற வேற ஞானத்துல அந்த மாதிரி கிடையாது. இங்க ஆசிரியர் முன்னால் இருக்கிறார். ஆசிரியர் யாரு? அப்ப தூர தேசத்தில் இருக்கக்கூடிய பரதேசம், பரதேசின்னு கூட அவர் சொல்லலாம். பரதேசி, தூர தேசத்தை வழி வசிப்பவர். நாமளும் தூர தேசத்துக்காரங்க தான் இங்க வந்து நடிச்சிட்டு இருக்கோம். தூர தேசத்துல இருந்து வந்து நம்மளுக்காக இந்த கலியுக குப்பையில சாக்கடையில இறங்கி குழந்தைய தூக்குறாரு. ஒரு குழந்தை சாக்கடையில வந்துச்சுன்னா நம்மளும் அதுல இறங்கித்தானே செய்யணும். ஐயோ நம்மளாம் சாக்கடையா ஒற்றுமே வழுக்கா இருக்குமே அப்படின்னு நம்ம அசிங்கத்தை பார்ப்போமா? லௌகிக தாய் தந்தையே பிள்ளை சாக்கடைக்குள்ள விழுந்துச்சுன்னா இறங்கி தூக்கி வேகமா கழுவி, அவங்க கையும் சுத்தம் இல்லாம தான் போகும். உடனே கழுவி தூய்மைப்படுத்தி சோப்பு போட்டு அப்படியே விட்டு கிருமி நாசினி போட்டு அலசி குழந்தைய அவ்வளோ பாதுகாக்கிறோம் அந்த லௌகிக்க தாய் தந்தையே. அப்படின்னும் போது அப்ப சுயம் பகவான் வந்து இந்த கலியுகம், இந்த தூய்மையற்ற உலகத்துல நம்மளை என்ன செய்ய வந்திருக்காரு? நம்மளுக்காக இந்த பதித்தமான உடல்ல அவர் வந்து ஞானம் சொல்லி அந்த பிரம்மா பாபாவையும் தூய்மையான ஃபரிஸ்தாவா மாத்தி இருக்கிறாரு. ஓகேவா சிஸ்டர்?
ஓகேங்க சிஸ்டர். ரொம்ப தெளிவா தெளிவா புரிய வச்சீங்க. முரளி முரளி மூலமா டெய்லியும் நம்மள படிக்க வச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் நல்ல ஹெல்ப் பண்றீங்க. ரொம்ப நன்றி sister.
Thank you sister. Baba தான் நம்மளை எல்லாம் செய்பவர், செய்விப்பர் எல்லாம் பாபா தான்.
ஆமா.
ரெண்டாவது பாயிண்ட் இன்னொரு தடவை படிச்சுக்கலாம். இது பொதுவான வகுப்பு அல்ல. இதில் கண்களை மூடி அமரக்கூடாது. ஆசிரியை முன்னால் பார்க்க வேண்டும். கொட்டாவி முதலானவை விடக்கூடாது. கொட்டாவி வந்து தூக்கத்தின் அடையாளம். சுயம் பகவான் வந்துட்டு இருக்காருன்னா நீ கண்ணை மூடிட்டு உட்காரலாமா? பகவான் வந்துட்டு இருக்காரு, நான் பாட்டு கண்ணை மூடி. பக்தி மார்க்கத்துல என்ன செய்வோம்? சிலையா போய் பார்ப்போம், கண்ணை மூடிட்டு வேண்டுவோம். அதே பழக்கத்தை இங்கேயும் வந்துடக்கூடாது. இங்க வந்து சுயம் பகவான் நம்மளுக்காக தூர தேசத்துல இருந்து வந்துட்டு வந்து ஞானம் பதித்தமான உலகத்துல பதித்தமான சரீரத்துல வந்து சொல்லி தராருன்னா அந்த அவருடைய அன்பையும் தியாகத்தையும் நம்மளை எவ்வளவு தடவை சொன்னாலும் நம்ம மாற மாட்டோம். அவ்வளவு பொறுமையின் கடலா இருந்தா இத்தனை தடவை சொல்லுவாரு. அதெல்லாம் நம்ம புரிஞ்சு நம்ம அவருடைய புத்தி யோகம், இறைவனோட புத்தி யோகம் பண்ணும்போது, அவர் ஞானம் சொல்லும் போது இறைவனோட புத்தி யோகம் பண்ணும்போது நம்மளுக்கு கொட்டாவி முதலானவை வரக்கூடாது. அதாவது டயர்ட்னஸோ இது வரக்கூடாது. அதே மாதிரி கொட்டாவின்றது டயர்ட்னஸ், தூக்கத்தின் அடையாளம். அதெல்லாம் நீங்க இருக்கக்கூடாது. அப்ப நம்ம அப்படி இருந்தோம் அப்படின்னா சுயம் பகவானி வர்றாரு வந்து பேசுறாரு அப்படின்றத நம்ம உணராத காரணத்தினாலதான் டயர்ட்னஸ், தூக்கம், அசால்ட்டு, சோம்பேறித்தனம் எல்லாம் வருது. சுயம் பகவான் வர்றாருன்னா நம்ம அப்படி இருப்போமா? அவர் சொல்றாரு, நீ வரும் பொழுது துள்ளி எழுந்தேன், நீ வரும் பொழுது எப்படி நான் தூங்குவேன். அப்படி இருக்கணும். சிவபாபா வரும்போது நான் எப்படி தூங்குவேன், அவரை நான் மரியாதை செலுத்துவேன், அவருக்கு நான் மரியாதை கொடுப்பேன் அப்படின்னு. யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னா உடனே நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்ணி அவங்க ஐயோ அவங்க வர்றாங்கன்ட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுட்டு நம்மளும் ரெடி ஆயிட்டு வீட்டையும் ரெடி பண்ணிட்டு எப்படி இருக்கிறோம். இங்க VVVVIP வந்துட்டு இருக்காரு நம்மளுக்காக. அந்த அமிர்த வேலையில வராரு, முரளி சொல்றாரு. சத்தியத்துள் சத்தியமான இந்த படிப்பை வந்து நம்மளுக்கு சொல்றாருன்னா அதோடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சு நம்ம கேட்கணும், பலன் பெறணும். ஓகேவா சிஸ்டர்?
ஓகே சிஸ்டர். ரொம்ப நன்றி சிஸ்டர்.
அடுத்து வரதானம் போயிடலாம்.
ஓகே.
வரதானம், பாபா வந்து சுயம் பகவானே நம்மளுக்கு வரம் கொடுக்குறாரு. எல்லாருமே எனக்கு இந்த வரத்தை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்போம்.
ம்.
நான் வந்து எப்பயுமே நல்லா இருக்கணும், சுகமா சாந்தி அப்படி இருக்கணும், நம்ம போய் இறைவன்கிட்ட பக்தி மார்க்கத்தை வரம் கேட்போம். இவர் வந்து பாபான்னு வந்து நம்ம கேட்காமயே வரம் கொடுத்துடுறாரு. நம்ம நினைவு பண்றதுதான் நம்ம வரம் வந்து நம்மளுக்கு இருக்குதுன்றத உணர வைக்கும்.
ம்.
வரம் வந்து என்னன்னா, வரதானம் திருப்தி என்னும் மூன்று விதமான சான்றிதழ் பெற்று தனது யோகி வாழ்வினை வெளிப்படுத்தும் சகஜ யோகி ஆக்குக. திருப்தி என்னும் மூன்று விதமான சான்றிதழ் பெற்று தனது யோகி வாழ்க்கையினை வெளிப்படுத்தும் சகஜ யோகி ஆகுக. விளக்கம் பார்க்கலாம். திருப்தி என்பது யோகி வாழ்வின் முதன்மையான லட்சியம். நம்ம திருப்தியா இருக்குதுதான் அந்த யோகி வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் லட்சியம்ன்றாரு. ஒருவர் தானும் சதா திருப்தியாக இருந்து பிறரையும் திருப்தி செய்வாராயின் அவரது வாழ்க்கை பிறருக்கு உதாரணமாக ஆகும். நம்மளும் திருப்தியா இருந்து அடுத்தவங்களையும் திருப்தியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவரோட வாழ்க்கை தான் வந்து எல்லாருக்கும் உதாரணமா இருக்கப்படுது. அறிவியல் சாதனங்கள் சுற்றுச்சூழல் மாற்றத்தை ஏற்படுத்துவதை போன்று சகஜ யோகியின் வாழ்க்கையும் பிறரது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அறிவியல் சாதனங்கள் சுற்றுச்சூழல் மாற்றத்தை ஏற்படுத்துவது போல சகஜ யோகியின் வாழ்க்கையும் பிறருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்படி வந்து சுற்றுச்சூழல் அறிவியல் சாதனங்கள் மூலியமா வெயிலா இருந்தா குளிரா வச்சுக்கிறோம், குளிரா இருந்தா ஹீட்டர் போட்டுக்கிறோம் இல்லையா? அப்படித்தானே வெளிநாட்டுல எல்லாம் பண்றாங்க. அப்ப அறிவியல் சாதனம் மூலமா நம்ம வந்து எது நம்மளுக்கு தேவையோ அதை மாற்றிக்கிறோம். அதே போல இந்த சகஜ யோகியோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா மத்தவங்களுக்கு மாற்றுதல் ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். ஏன்னா அவங்க தானும் திருப்தியாகி மற்றவங்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு அந்த குணவானா இருப்பாங்க. சோ யோகி வாழ்வில் மூன்று சான்றிதழ். முதல் சான்றிதழ் என்னன்னா தன் மீது திருப்தி, இரண்டாவது பாபாவிடம் திருப்தி, மூன்றாவது லௌகிக மற்றும் அலௌகிய குடும்பத்தின் மீது திருப்தி. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்னது, நம்ம மேல திருப்தியா இருக்குது. அடுத்து பாபா மேல திருப்தி, இறைவன் எனக்கு என்ன கொடுத்தாலும் இறைவன் மேல நம்ம திருப்தியா இருக்கிறது, சிவா மேல நம்ம திருப்தியா இருக்கிறது. அதுக்கடுத்து லௌகிகம் மற்றும் அலௌகிகம், இந்த ரெண்டுலயுமே குடும்பத்துல வந்து திருப்தியா இருக்கிறது. இப்படி இருந்தோம்னா இதுதான் இந்த மூன்று திருப்தியா இருக்கிறது தான் நம்ம வந்து சொல்றாரு பாபா. வரதானம் சொல்றேன். திருப்தி என்னும் மூன்று விதமான சான்றிதழ் பெற்று தனது யோகி வாழ்க்கை வெளிப்படுத்தும் சகஜ யோகி ஆகுங்க. இந்த மூன்றையும் நம்ம வெளிப்படுத்தணும்னா நம்ம தான் சகஜமான யோகி அப்படின்னு சொல்றோம். சகஜம்னா அசால்ட்டா யோகி, அதாவது ஈஸியா பண்றோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம மீது நம்ம திருப்தியா இருக்கணும். நம்மளே சொல்லுவோம், ஐயோ நான் அமிர்த வேலை எந்திரிக்கல எப்படின்ட்டு நம்மளே நம்ம பிளேம் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்மள நம்ம உயர்வா இருக்கணும், நம்ம மேல திருப்தி, அதுக்கடுத்து பாபாவோட திருப்தி, லௌகிக அலௌகிகத்து மேல திருப்தியா இருக்கணும். எது கிடைச்சிருக்கோ அதை பெரிய மனசு பண்ணி நல்லா ஏத்துக்கணும். ஸோ திருப்தின்ற குணம் வந்து ரொம்ப முக்கியம். எனக்கு நல்ல உறவுகள் தான் கிடைச்சிருக்காங்க, பாபா எனக்கு நல்லா தான் வச்சிருக்காரு. கலியுகத்துல கூட நான் இப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை விட கீழானவங்களா ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க, நான் மேலாதான் இருக்கேன். கலியுகத்திலையும் பாபா என்னை நல்லாத்தான் வச்சிருக்கிறாரு. இந்த திருப்தியா இருக்கணும். எல்லாத்துலயுமே திருப்தியா இருந்தோம்னா நம்ம தான் சகஜ யோகி ஆவோம். அதான் வந்து வரதானத்தோட சிறப்பு. அப்ப நான் சகஜ யோகி, நான் மூணுலயும் திருப்தியானவன் அப்படின்னு பாபா வரம் கொடுக்குறாரு. நான் அப்படிப்பட்டவன் தான், நான் திருப்தியான ஆத்மா, அலௌகிகம் லௌகிக்கத்துல திருப்தியான ஆத்மா, என் மேல நான் திருப்தியா இருக்கேன், பாபா மேல திருப்தியான ஆத்மா தான் நான். அப்படிப்பட்ட வரம் எனக்கு கிடைச்சிருக்கு, நான் அப்படிப்பட்டவன் தான் உணர்ந்து உணர்ந்து நமக்குள்ள இருக்க வரக்கூடிய மாயாவை ஜெயிக்கணும். ஏன்னா எனக்கு வரம் கிடைச்சிருக்கு, அந்த வரம் தான் உண்மை. சுயம் பகவானே அந்த சத்தியத்திலும் சத்தியமான என்னோட பாபா வரம் கொடுத்திருக்காரு. சோ வந்து இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வரம். அடுத்து நம்ம ஸ்லோகன் போலாமா சிஸ்டர்?
ஆ போலாம் சிஸ்டர்.
ஸ்லோகன்: சுயராஜ்யம் என்னும் திலகம் உலக நன்மைக்கான கிரீடம். சுயராஜ்யம் என்னும் திலகம் உலக நன்மைக்கான கிரீடம். நம்ம வந்து நம்மளுடைய ஐம்புலன்களை வந்து ராஜ்யம் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உலக நன்மைக்கான கிரீடம் வந்து நம்மளுக்கு கிடைக்கப்படும். நல்லதோர் மனமோ நல்லதோர் மனோநிலையும் நல்லதோர் மனோநிலையினும் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவரே ராஜயோகி ஆவார். நல்லதோர் மனோநிலையினும் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவரே ராஜயோகி ஆவார். பாபா சொல்றாங்க, சுயராஜ்யம் என்னும் திலகத்தை நீங்க வச்சவங்க தான் உலக நன்மைக்கான கிரீடம் அணிஞ்சவங்க. நல்ல மனம் உங்களுக்கு இருந்ததுன்னா, நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க வந்து அந்த நிலையில வந்து உங்க மனதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுதான் ராஜயோகி. அப்படிப்பட்டவங்க தான் ராஜயோகி. ராஜயோகினாலே நற்குணங்களையும் நல்ல எண்ணங்களையும் இந்த உலகத்துக்கு தரக்கூடியவங்க தான். ராஜாவாகிறதுக்காக இந்த படிப்பு படிச்சுட்டு இருக்கோம், நம்ம பிரஜை ஆகிறதுக்காக இந்த படிப்பு படிக்கிற, அதனாலதான் இந்த படிப்புக்கு ராஜயோகம் சொல்லுவாங்களே, ஏய் உனக்கெல்லாம் என்னடா ராஜயோகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஸ்ரீயம் பகவான் நம்மளுக்கு என்ன சொல்லித்தராரு? ராஜாவாகிறதுக்குரிய யோகத்தை கற்றுத்தராரு. அவரும் நம்மள டேய் ராஜா, கண்ணா, செல்லமான குழந்தையேன்னு நம்மள தினம் வந்து அன்பு மழைய கொட்டி நம்மளை பாலனை செய்யறாரு. அதை நம்ம உணரணும். இந்த ராஜாவாக கூடிய ராஜ யோகத்தை கற்று நாம மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நம்மளும் ஆன்மீக ஆசிரியராகி எல்லாருக்கும் நன்மை செய்யணும். உலக நன்மை, உலக மாற்றத்துக்கு நாமளும் ஒரு விரல் கொடுக்கணும். எப்படி கிருஷ்ணர் வந்து அவரோட சுண்டு விரல் கொடுத்து இந்த உலகத்தை அந்த பெரிய மலை, அதாவது கலியுகன்ற மலையை தூக்கி போட்டார். அதே மாதிரி நம்மளும் அங்க இருக்கிற அங்க கோப கோபியர் ஃபுல்லாவும் அவங்கவுங்க குச்சி நீட்டி இருப்பாங்க, கை நீட்டி இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா அந்த போட்டோ? அப்ப அவங்க எல்லாரும், ஏன்னா அது பெரிய மலை, கலியுகம்ன்றது பெரிய மலை, ஒரு ஆள் இழுத்தா ஒரு ஆள் தூக்கி போட்டா பத்தாது. சத்தியம் போற அத்தனை ஆத்மாக்களும் 33 கோடி பேரும் இந்த கலியுகன்ற மலையை தூக்கி போட்டு அந்த குணாதிசயத்தை, கலியுக குணாதிசயத்தையும் அந்த கலியுக பூதம் அதையும் தூக்கி போட்டு நம்ம வந்து சத்தியுகமான சொர்க்கம் வரவேற்கிறதுக்கு நம்ம உதவி செய்யறதுக்குரிய மகா புண்ணிய காரியம் செஞ்சுட்டு இருக்கோம்னு மனசுல வச்சுட்டு நாம தொடர்ந்து நம்மளுடைய சேவையும் நம்மளுடைய இறை நினைவையும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர். ரொம்ப நன்றி சிஸ்டர் விளக்கமா சொன்னதுக்கு.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களும் எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் இனிய நம் தந்தையோடைய நினைவு வரட்டும், இந்த ஞானம் புரியட்டும், எல்லாரும் நன்மை அடையட்டும். நன்றி, வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
Om Shanti sister.
Thank you.